ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம vellore Erayangadu இருக்க வசீகரன் கை வண்ண தொழிலகத்துக்கு தான் வந்திருக்கோம். விநாயகர் சிலை குடோன் தான் வந்திருக்கோம். இந்த குடோன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, அன்னை பாலிடெக்னிக் போகிற வழியில் தாங்க இருக்குது. அதாவது சென்னை டு பெங்களூர் ஹைவேல தாங்க இருக்குது. இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா அரை அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா பத்து அடி இருக்கும் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை இருக்குது. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணால் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுங்க. இப்போ என்னென்ன மாடலில் விநாயகர் இருக்காங்கன்னு போய் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோவில் போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், தொடக்கத்திலே இருக்க விநாயகர் ஒரு பக்கம் யானை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நந்தி. தும்பிக்கையை தூக்கிட்டு இருக்கு பாருங்க யானை, அற்புதமாக இருக்குது. கலரிங் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. கலரிங் ஒர்க்லாம் கொடுத்தா வேறு லெவலில் இருக்கும். இந்த விநாயகர் பாருங்கள், நடுவில் பார்த்தீங்கன்னா மான், மான் மேலே வந்து அமர்ந்திருக்காரு. ஒரு பக்கம் யானை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மயில். வாவ், செம்மையாக இருக்குங்க. தும்பிக்கையில் பாருங்களேன் பூ வச்சுருக்காரு, செம்பருத்தி பூ, அற்புதமாக இருக்குது. வாவ், இந்த விநாயகர் பாருங்கள், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிங்கம், அப்படியே பார்க்கறதுக்கு ரியல்டிக்காக இருக்குது பாருங்களேன். பல்லெல்லாம் அமர்ந்த கோலத்தில் இருக்கார், நான்கு கையோட, அற்புதமாக இருக்குது. தும்பிக்கையில் வந்து ஆப்பிள் நினைக்கிறேங்க, நல்லா இருக்காருங்க. கலர்லாம் சூப்பராக இருக்கும் கொடுத்தா. அந்த முடியல பாருங்கள், ரியல்டிக்காக இருக்குது அப்படி பார்க்குறதுக்கு. நான்கு கையோடு இருக்கார் இந்த விநாயகர். அடுத்தது பா அடி பங்கமாக இருக்குங்க இந்த விநாயகர், செம்மையாக இருக்குது பாருங்களேன். சென்டரில் பார்த்தீங்கன்னா சிவன் அப்பா, சிவபெருமான் அமர்ந்த குளத்தில் இருக்கார் விநாயகர். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா யானை, செம்மையாக இருக்குது இந்த மாடல். வாவ், சூப்பராக இருக்குங்க. எல்லாம் கலர் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த முடியெலாம் பாருங்களேன், சிவன் முடியெலாம் பாருங்கள், ரொம்ப அப்படியே ரியலிட்டிக்காக இருக்குது. அந்த கோடு கோடாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. யானை தும்பிக்கை தூக்கிட்டு இருக்கு அப்படியே, நான்கு கையோடு இருக்கார் இந்த விநாயகர். அடுத்தது நந்தி, இரண்டு பக்கம் பார்த்திங்கன்னா நந்தி அமர்ந்த கோலத்தில் இருக்கார் விநாயகர், நான்கு கையோட. இந்த விநாயகர் பாருங்க, ஒரு பக்கம் சிங்கம், இன்னொரு பக்கம் மயில், இரண்டு மேலே அமர்ந்த மாதிரி இருக்காருங்க. மயில் மேலே, அதுக்கப்புறம் சிங்கத்துக்கு மேலே அமர்ந்த மாதிரி இருக்கார் இந்த விநாயகர். நான்கு கையோட லட்டு வச்சிருக்காரு ஒரு கையில், அற்புதமாக இருக்குது. சிங்கம் பாருங்கள், பார்த்தோம் பார்த்தீங்களா, ஒரு பக்கம் மயில், இன்னொரு பக்கம் வந்து சிங்கம்.
இந்த விநாயகர் பாருங்கள், இரண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா எலி, விநாயகருடைய நண்பர் எலி அமர்ந்திருக்காங்க. இரண்டு பக்கமும் நான்கு கையோடு இருக்கார் இந்த விநாயகர். ஒரு கையில் லட்டு வச்சுட்டு இருக்காரு. அதே தும்பிக்கையில பாருங்கள் லட்டு வச்சுட்டு இருக்காரு. அற்புதம். நான்கு கையோடு இருக்கார் எலி இரண்டு பக்கம். அடா அடா செம்மையாக இருக்குங்க இந்த விநாயகர். பாருங்களேன், டாப்பு டக்கருங்க. ரெண்டு பக்கம் பாருங்க, கம்பீரமாக வந்து சிங்கம் அப்படியே ஆக்ரோஷமாக வந்து ரெண்டு பக்கமும் இருக்குது. சிங்கத்துக்கு மேலே வந்து விநாயகர் அமர்ந்து இருக்கார். கால் மேலே கால் போட்டுட்டு பங்கமாக இருக்குங்க இந்த விநாயகர். டா டா செம்மையாக இருக்குது. அந்த முடியெல்லாம் பாருங்களேன், அப்படியே எவ்வளோ ரியலிட்டிக்காக இருக்குது. நான்கு கையோடு இருக்கார் இந்த விநாயகர். தும்பிக்கையில் வந்து லட்டு வச்சுட்டு இருக்கார். பங்கங்க, செம்மையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா, இரண்டு பக்கம் வந்து சிங்கம், சிங்கத்து மேலே அமர்ந்துருக்காருன்ட்டு பாருங்கள், செம்மையாக இருக்குது. சிங்கமும் அப்படியே ரியலிட்டிக்காக இருக்குது. அந்த பல்லெல்லாம் முடி, கால் மேலே வந்து கால் போட்டிருக்காரு. பங்கமாக இருக்குது. இந்த விநாயகர் பாருங்கள், நந்தி மேலே வந்து அமர்ந்திருக்காரு. இப்போ நம்ம பின்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸு, இந்த சிங்கம் மேலே அமர்ந்தார் பார்த்தீங்களா விநாயகர், சேம் அதே மாடல் தாங்க. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நந்தி மேலே, நந்தி இல்லைங்க காளை மாடு, சாரி காளை மாடு மேலே அமர்ந்திருக்காருங்க இந்த விநாயகர். அதே கால் மேலே கால் போட்டிருக்காரு, நான்கு கையோட. ரியல்டிக்காக இருக்குது பாருங்கள் மாடு, காளை மாடு. அந்த மணி கொம்பில் லட்டு வச்சுட்டு இருக்கார் தும்பிக்கையில். பங்கம் பங்கமாக இருக்குது. இதுவும் இரண்டு காளை மாடுக்கு மேலே அமர்ந்திருக்கார். சிந்து விநாயகர் பாருங்க, ஒரு பக்கம் வந்து சிங்கம், ஆக்ரோஷமாக இருக்குங்க சிங்கம். அந்த பல்லெல்லாம் பாருங்கள். இந்த மாடலை வந்து பார்த்துருப்போம் முன்னாடியே, நல்லாயிருக்கு. வாவ், பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க இந்த விநாயகர் மாடல். நடராஜர் அந்த ஒரு கோலத்தில் அந்த ஒரு இதில் வந்து நின்றுட்டு இருக்காரு. பங்கமாக இருக்குங்க இந்த விநாயகர். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிவபெருமான், சிவன், சிவன் அப்பா. கீழே பாருங்க நந்தி, அற்புதமாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இந்த விநாயகர்லாம் கலரிங் குத்தா வந்து வேறு லெவலில் இருக்குங்க. கையில் பாருங்கள் சங்கு வச்சுட்டு இருக்காரு. ஒரு கையில் வந்து சக்கரம், இன்னொரு கையில் பார்த்தீங்கன்னா அந்த ரோசா தான் நினைக்க ரோசா மொட்டு தான் நினைக்கிறேன். இன்னொரு கையில் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு வில்லம்பு மாதிரி இருக்குங்க, வில்லம்பு தான் அது. பங்கமாக இருக்குது இந்த விநாயகரும். நடராஜர் அந்த ஒரு இதில் இருக்கார்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், ஒரு பக்கம் வந்து நந்தி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மயில். கீழே பாருங்கள், விநாயகருடைய நண்பர் எலி லட்டு வச்சுட்டு இருக்கார். நான்கு கையோடு இருக்கார் இந்த விநாயகர். ஒரு கையில் வந்து லட்டு வச்சுட்டு இருக்கார். தும்பி கையில் பார்த்தீங்கன்னா அந்த கலசம் சொம்பு வச்சுட்டு இருக்கார். அற்புதமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் வந்து பார்த்துருப்போம் முன்னாடியே. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இருந்தாருன்ட்டு. இதில் வந்து யாருன்னு தெரியலங்க சரியா, மாடல் வந்து மாற்றி வச்சுருக்காங்க, முகம் மட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் இருக்காருங்க. இந்த நடராஜர் அந்த இதில் இருந்தார் பார்த்தீங்களா, அந்த மாடல் இது. இந்த மாடல்னு பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம், சிங்கம் மேலே அமர்ந்திருக்கிறது. இன்னும் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. கலரிங் ஒர்க்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க இதுக்கப்புறம் தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், இரண்டு பக்கம் வந்து யானை. இந்த மாடல் வந்து பார்த்துருப்போம். சென்டரில் வந்து கிருஷ்ணர் வந்து கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த மாடல். நான்கு கையோடு இருக்கார் இந்த விநாயகர். நல்லா இருக்குங்க. இதுவும் தும்பிக்கை வந்து தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இந்த விநாயகர்லாம் பாருங்களேன், அற்புதமாக இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா யானை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எலி, விநாயகருடைய நண்பர். ஸோ இதுவும் அதே மாதிரி தான். ஒரு பக்கம் வந்து யானை இருக்குங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நந்தி. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. அதில் வந்து எலி, இதில் வந்து இது நந்தி. அற்புதமாக இருக்குது. இந்த விநாயகர் பாருங்கள், யானைக்கு மேலே வந்து அமர்ந்திருக்கார். பார்க்கறதுக்கு ஜம்முன்னு அமர்ந்திருக்கார் பார்த்தீங்களா. யானை மேலே காட்டுறேன் உங்களுக்கு க்ளீனாக பாருங்கள், செம்மையாக இருக்குது. யானை மேலே வந்து அமர்ந்திருக்காரு, கை வந்து வச்சுட்டு இருக்க மாதிரி நல்லா இருக்குது. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விநாயகர்லாம் இருக்குது. எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். பெரிய விநாயகர் எல்லாமே எல்லாமே டிஃப்ரெண்ட்டான மாடல் இருந்தது. இந்த விநாயகர் பாருங்கள், பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. சிங்கம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து தூக்குற மாதிரி விநாயகர். அற்புதமாக இருக்குது இந்த விநாயகர். இந்த விநாயகர் வந்து ஒரு பக்கம் வந்து யானை, யானை மேலே வந்து அமர்ந்திருக்காரு. சேம் அதே தாங்க. ஏ ரெண்டும் ஒரே மாடல் தாங்க இது. இந்த ரெண்டு மாடலும் பார்த்திங்கன்னா ஒரே விநாயகர் தான். ஒரு பக்கம் வந்து யானை, இன்னொரு பக்கம் வந்து சிங்கம், கிருஷ்ணர் தூக்குற மாதிரி இருக்குது. அற்புதமாக இருக்குது. இந்த விநாயகர் பாருங்களேன், அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு பக்கம் வந்து மயில், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா மான் மேலே வந்து விநாயகர் வந்து அமர்ந்திருக்காருங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா யானை.
நல்லாயிருக்கு. கையில் கொழுக்கட்டை வச்சுருக்காரு. பாருங்கள், தும்பிக்கையில் வந்து பூ வச்சுருக்காரு, செம்பருத்தி பூ. செம்மையாக இருக்குது. கலரிங் ஒர்க்லாம் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலங்க. கலரிங்லாம் வந்து கொடுத்தா வந்து ரொம்ப அழகாக இருக்கும் விநாயகர். இது எல்லா விநாயகருமே நல்லாயிருக்கு. இதுவும் மான் மேலே அமர்ந்திருக்கார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்களேன், மயில் மேலே வந்து அமர்ந்திருக்காருங்க. அற்புதமாக இருக்குது. நான்கு கையோட ஒரு கை பார்த்திங்கன்னா லட்டு வச்சுட்டு இருக்காரு. அற்புதமாக இருக்குது மயில் மேலே அமர்ந்து. இந்த விநாயகர் வந்து நம்ம பார்த்துருப்போம், மான் மேலே அமர்ந்திருக்காரு. ஒரு பக்கம் மயில், இன்னொரு பக்கம் வந்து யானை. தும்பிக்கையை தூக்கிட்டு இருக்குது. சேம் அதே மாடல் தாங்க பின்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்களேன், ஒரு பக்கம் வந்து யானை தும்பிக்கையோடி தூக்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எலிங்க, விநாயகருடைய நண்பர். இந்த மாடல் இந்த மாடலும் சேம் அதே தான். ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்குது அதே மாடல் தான். இது வந்து ஒரு அமர்ந்த மாதிரி இருக்கார், யானை மேலே அமர்ந்து இருக்காருங்க. வாங்க அந்த பக்கம் போய் பார்க்கலாம். அப்படி இந்த விநாயகர் பாருங்கள், சிங்கம் மேலே வந்து அமர்ந்திருக்காருங்க. ஒரு பக்கம் வந்து மயில், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நந்தி. இது வந்து ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கார். கால் மேலே கால் போட்டுருக்காருங்க. கையை வந்து காலை அப்படியே பிடிச்சிட்டு இருக்க மாதிரி செம்மையாக இருக்குது. இந்த விநாயகர் வந்து சிங்கம் மேலே அமர்ந்திருக்காரு. பின்னாடி இது வந்து சிங்கம் மேலே, இந்த பக்கம் இருக்குது நின்றுட்டு இருக்காரு. அந்த பக்கம் போய் பார்க்கலாருங்க. இங்கே புத்து இருக்குது, அதனால் வந்து கிட்ட போக முடியாது. அந்த பக்கம் விநாயகர் பார்த்தோம் பார்த்தீங்களா, எலி மேலே அமர்ந்திருக்காருங்க. ஒரு காலை அப்படியே மடித்து வச்சு அமர்ந்திருக்காரு. நல்லாயிருக்கு. சிங்கம் மேலே அமர்ந்திருக்காரு. அது இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்களேன், பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருக்குதுங்க. நந்தி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை வந்து அமர வச்சு அப்படியே அணைச்ச மாதிரி பிடிச்சிருக்காரு அன்பா. செம்மையாக இருக்குது. நந்தி ஒரு பக்கம் தாமரை பூ மேலே வந்து அமர்ந்திருக்காருங்க. அற்புதமாக இருக்குது. இது யானை மேலே அமர்ந்திருக்காரு பார்த்தோம். இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா நந்தி மேலே வந்து அமர்ந்திருக்காருங்க. வாவ், அற்புதமாக இருக்குது. இது தெரிஞ்சுங்களா நல்லா? நந்தி நந்தி மேலே அமர்ந்திருக்காரு. நான்கு கையோடு இருக்காருங்க இந்த விநாயகர். அடுத்தது வந்து இது வந்து சிங்கம் மேலே பா ஆக்ரோஷமாக அப்படியே பார்க்குது பாருங்க. அது மாதிரி செம்மையாக இருக்குது. சிங்கம் மேலே அமர்ந்திருக்காரு. விநாயகருடைய நண்பர் எலி மேலே அமர்ந்திருக்காரு. பார்த்துருப்போம் இந்த மாடல்.
இது இப்போ பார்த்து பார்த்தீங்களா சிங்கம், அதே மாடல் தான். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டேங்க. வீடியோலாம் பாருங்கள், அற்புதமாக இருந்ததுங்க. விநாயகர்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான மாடலில் இருந்ததுங்க. பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருந்தது. கலர் தாங்க இன்னும் வந்து ஸ்டார்ட் பண்ணல. கலர்லாம் கொடுத்தா வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷனும் பின் பண்ணியிருக்குங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.